தன்னையே விற்று ஒரு மனிதன் வாழ்றதுன்னு முடிவு பண்ணிட்டான்னா அவன் எந்த நிலைக்கும் போவான். அது பத்திரிகை உலகத்தில் அந்த போக்கு வந்ததுன்னா அவர்கள் அது வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பை சமூகத்துக்கு ஏற்படுத்தும். ஆனால் அதை தான் இன்றைக்கி செஞ்சிட்டு இருக்காங்க பத்திரிகையாளர்ன்ற போர்வையில் உலவக்கூடியவர்கள். உனக்கு சீமானை பிடிக்குது பிடிக்கலன்றது வேற, யதார்த்தன்றது வேற. சீமானோட கட்சியை பற்றி நீ ஆயிரம் விமர்சனம் பண்ணு, சீமானோட வாக்கு வங்கி சரிஞ்சிருக்குன்னு சொல்லு, அதெல்லாம் ஓகே.
உண்மையிலே அதாவது பத்திரிகையாளர் மணி அவர்கள் பல முறை நாம் தமிழர் கட்சியை மட்டம் தட்டியிருக்காரு. நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சியே இல்லைன்னு கூட பேசியிருக்காரு. ஆனால் இது நேர்மையான கருத்து, நல்லா கேட்டுக்கோங்க. சீமானை அவ்வளவு எளிதாக புறந்தள்ள முடியாது. நீங்க நேர்மையாளராக இருந்தால் சீமானை புறந்தள்ள முடியாது. சீமானை உனக்கு பிடிக்குது பிடிக்கலன்றது ரெண்டாவது. சீமான் வந்து குறைந்த வாக்கு வாங்குவாரு, தப்பு கிடையாது. அது வந்து ஒவ்வொருத்தரோட கருத்து கணிப்பு. சீமான் வந்து அஞ்சு சதவீதம் தான் வாங்குவார், வாக்கு சதவீதம் குறையும். இதுக்கு முன்னாடி வாங்கின எட்டு சதவீதத்தை இப்போ வாங்க முடியாது. விஜய் வந்து வாக்கை பிரிச்சிருவாரு. எதையாவது சொல்லுங்க, அதை பத்திலாம் தவறே கிடையாது. ஆனால் அப்படி இல்லாமல் சீமானை அந்த தளத்திலிருந்து புறந்தள்ளுறது இல்லை, அது எப்படிப்பட்ட வேலை என்று சொன்னார்.